இசைஞானி இளையராஜா அவர்களுக்கே இந்த நிலைமையா? வீடியோ முழுசா பாருங்க, நீங்களே வியந்து போவீங்க. என்ன ஏது என்றதை தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். என்ன விஷயம் என்றால் நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இயக்குனர் அமரத்துவம் அடைந்திருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்களுடைய இயக்கத்துல நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற ஒரு திரைப்படம் உருவாகி வெளியாகிறது. இந்த திரைப்படத்தை இயக்கியது மகேந்திரன் அவர்கள், இசையமைத்தது இசைஞானி இளையராஜா அவர்கள். அந்த திரைப்படத்தில் அமைந்த பாடல்களை எழுதியது பஞ்சு அருணாச்சலம், அதே போல கங்கை அமரன். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு மகத்தான ஒரு திரைப்படம் தான் இந்த நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த திரைப்படத்திலே மோகன், பிரதாப் போத்தன், சரத்பாபு என்கின்ற முக்கியமான நபர்கள் பிரதான கதாபாத்திரங்களிலே நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படத்திலே கதாநாயகியாக நடித்தவர் சுகாசினி மணிரத்னம். நண்பர்களே, சுகாசினி மணிரத்னத்தினுடைய முதல் தமிழ் திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தின் ஊடாகத்தான் தமிழிலே சுகாசினி அவர்கள் அறிமுகமாயினார். இவர்கள் எல்லோரும் அற்புதமாக பணியாற்றி வெளியே வந்த ஒரு மகத்தான திரைப்படம் நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த திரைப்படத்தில் ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது, பருவமே புதிய பாடல் பாடு. இந்த பாடலை கேட்காதவர்கள் பார்க்காதவர்கள் யூடியூப்ல போய் தாராளமா பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சொல்ற விஷயத்தை நீங்க தெளிவா புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த பாடல் என்ன சிச்சுவேஷன்ல வருது என்றதை பற்றி இசைஞானி இளையராஜா மகேந்திரன் அவர்களிடம் கேட்கிறார். அப்ப மகேந்திரன் அவர்கள் சொல்கிறார், இது ஒரு காலை பொழுதுல லவ்வர்ஸ் ரன்னிங் செய்து கொண்டிருக்கின்ற போது இந்த பாடல் வருகிறது என்று சொல்லி ஒரு சிச்சுவேஷனை சொல்றார். ஆஹ் அப்படியான்னு சொல்லி இசைஞானி இளையராஜா கேட்டுட்டு, இது காலை பொழுதுன்றபடினாலே சூரிய ஒளியினுடைய மிதமான தன்மை, ஒரு அமைதியான பொழுது, அப்ப ரன்னிங்ல போய் கொண்டிருக்க காதலர்கள் இப்படியான ஒரு நல்ல பொழுதுல வர்ற பாட்டு என்றபடியினால ஒரு இதமான இசையோட ஆரம்பிக்கணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டியூனை அமைக்கிறார் இசைஞானி. அதுல வந்து இப்ப ரன் பண்ணி கொண்டிருக்கல ஒரு கால்தட சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த கால்தட சத்தத்தோட இந்த பாடலை ஆரம்பிக்க வேண்டும் என்பது இசைஞானி இளையராஜாவினுடைய ஒரு விருப்பம். அதனோடு சேர்த்து இந்த பாடலை இசையமைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறார். சரி என்று சொல்லி இந்த பாடல் உருவாக்கம் பெற்றுவிட்டது, கவிதைகள் எல்லாம் தயாராகிவிட்டது, டியூன் எல்லாம் தயாராகிவிட்டது. இப்பொழுது ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ஸ்டூடியோக்கு போனால் அவர் நினைச்சது மாதிரி இந்த கால்தட சத்தத்தை அவரால் கொண்டு வர முடியாம போச்சு. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ரெண்டு பேரை கூப்பிட்டு ஒரு தடவை நிப்பாட்டி வச்சுட்டு இன்னொரு ஆளை இருக்க சொல்லி போட்டு பாடல் ரெக்கார்டிங் நடக்கும் போது, மைக்குக்கு பக்கத்தில் ரெக்கார்டிங் நடக்கும் போது ரெண்டு பேரையும் அந்த ஓர் ராக்கண்ட கால்தட சத்தம் மாதிரி கால்களை அசைக்க சொல்றார். சத்தம் பெற சத்தம் பெறக்கூடிய வகையில கால்களை அசைக்க சொல்றார் இசைஞானி. அப்ப ரெக்கார்டிங் பண்ணி பார்த்தா இந்த இசை என்றது இரைச்சலாகவும் அவர் எதிர்பார்த்த ஒரு திருப்தி தன்மையை கொடுக்கல. இப்ப மனம் குழம்பி போயிட்டார், மண்டையும் குழம்பி போச்சு இசைஞானிக்கு, என்ன செய்யறேன்னு தெரியல.
கடுமையா யோசிக்கிறார் இந்த இசையை கொண்டு வரதுக்கு, இந்த கால்தட சத்தத்தை தத்ரூபமாக உயிரோட்டமாக இசையில கொண்டு வரதுக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி கடுமையா யோசிக்கிறார். பாருங்க, அவருக்கே அந்த நிலைமை. கடுமையா யோசிக்கிறார். நேரம் போய் கொண்டிருக்கிறது. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்க்கிறார். ஒரு முடிவும் வரையில திடீரென்று சொல்லி ஒரு ஐடியா வருது. தன் தன்னுடைய ஸ்டூடியோல இருந்த தபேலா வாத்திய கலைஞரை கூப்பிட்டு இங்க வா என்று சொல்லி, இப்படி நான் ஓடும் போது வர்ற அந்த கால் தட சத்தத்தை நீ துடையில, அதாவது உன்னுடைய தொடையில தட்டு, அந்த சத்தம் பெறக்கூடிய மாதிரி தட்டு என்று சொல்லி ஐடியா கொடுத்துட்டு இப்ப பாடலை பாடி அந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி பார்க்கிறார். இப்ப அவர் நினைச்ச மாதிரி ஒரு திருப்திகரமான அந்த சவுண்ட் அவருக்கு கிடைக்கப்படுது. ஆகவே அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி முடிக்கிறார். ஆனா சாதாரணமாக ரெக்கார்ட் பண்ணி முடிக்கல நண்பர்களே, எட்டு மணித்தியாலத்துக்கு மேல கஷ்டப்பட்டு தான் இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணி முடித்திருக்கிறார் இசைஞானி இளையராஜா. இதை இசைஞானி இளையராஜாவே பாடல் உருவாகிய விதம், பாடல் உருவாகியதன் பின்னணியில் இருக்கிற ஒரு கதை, தான் கஷ்டப்பட்டு உருவாக்கிய பாடல்களிலே இந்த பாடலையும் இசைஞானி இளையராஜா அவர்களே ஒரு இடத்திலே கருத்தை ஒரு இடத்திலே பதிவு செய்திருக்கிறார். நண்பர்களே, எங்கள் காதுகளுக்கு இனிமையை தரக்கூடிய கானங்கள் எல்லாம் இப்படியான பல சிரமங்களை தாண்டி, பல சவால்களை தாண்டித்தான் வந்து சேர்கின்றன என்பதற்கு இந்த பாடலும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற திரைப்படம் வெளியாகிறது, மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறுகிறது. இருபத்தி எட்டாவது தேசிய விருது விழாவிலே இந்த திரைப்படத்திற்கு சிறந்த தமிழ் திரைப்படம் என்ற பிரிவிலே விருது கிடைக்கப்படுகிறது. இதை விட இரண்டு பிரிவுகளில், மேலும் இரண்டு பிரிவுகளில் இந்த திரைப்படத்துக்கு விருது கிடைக்க மொத்தமாக மூன்று விருதுகளை, மூன்று தேசிய விருதுகளை இந்த திரைப்படம் அள்ளிக்கொண்டது மட்டுமல்லாமல் ஆஹ் மாநில அரசினுடைய விருதும் இந்த திரைப்படத்துக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த பாடலை பாடிய இரண்டு இசை மேதைகளை பற்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த பருவமே புதிய பாடல் பாடு என்ற அந்த பாடலை பாடியவர்கள் வேறு யாருமல்ல, எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களும் எஸ் ஜானகி அம்மா இணைந்து பாடிய பாடல் தான். அந்த பாடல் இருவரும் இணைந்தாலே அந்த பாடல் வெற்றிதான். அதற்கு இந்த பாடலும் ஒரு எடுத்துக்காட்டு. பாருங்கள், இசை உலகின் மாமேதை, அன்றைய கால பழைய நடிகர்களிலிருந்து இன்றைய கால சூரி வரைக்கும் இசை உலகின் அசைக்க முடியாத ஜாம்பவானாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர் இசைஞானி இளையராஜா. எழுபத்தைந்து வயதை கடந்திருந்தாலும் கூட இப்பொழுது வருகிற புதிய இளைய இசையமைப்பாளர்களுக்கு கூட சேலஞ்சிங் ஆன ஒரு இசையமைப்பாளராக இருக்கக்கூடியவர் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். ஒரு பாடல் ஒலிப்பதிவாகிறதுக்கு எட்டு மணி நேரம் இசைஞானி இளையராஜாவை போட்டு பிசைந்து எடுத்திருக்கிறது என்று சொன்னால் பாருங்கள். எனவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற அதுவரையில் நன்றி, வணக்கம்.